குழந்தை பருவத்தில் மிக உடலுக்கு மிகவும் வன்மை கொடுத்து குழந்தை பருவம் முதலே நம்மளுடைய நோய் எதிர்ப்பாற்றலை நல்லா வைத்திருக்க உதவக்கூடிய ஒரு கீரையை பற்றி, அது அரைக்கீரைன்னு சொல்லக்கூடிய மிக சாதாரணமாக எளிய மக்களும் சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு கீரையை பற்றி. இந்த அரைக்கீரை ஒரு குழந்தையினுடைய வீனிங் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது தாய்ப்பால் முடிந்ததுக்கு அப்புறம் திட உணவு கொடுக்கக்கூடிய பருவத்தில் கீரையாக முதலில் குழந்தைக்கு அறிமுகப்படுத்த வேண்டிய ஒரு கீரை அரைக்கீரை தான். இந்த அரைக்கீரை பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு சாதாரண ஒரு களை செடி போல ஒரு பெரிய வலு கொடுக்காத ஒரு இது மாதிரி தெரிஞ்சா கூட, ஆனால் அரைக்கீரை கொடுக்கக்கூடிய சத்துக்களும் அரைக்கீரை கொடுக்கக்கூடிய ஒரு உடல் நல பயன்களும் நம்ம யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல பயன்களை தருது. இந்த அரைக்கீரை பார்த்தீங்கன்னா ஏன் குழந்தை பருவத்திலேயே இதை பயன்படுத்துவதற்கான